இப்போ நீங்க சொல்றது மாதிரி A1 குற்றவாளி முக்கியமான ஒரு நபர் இருக்கிறாரு, அவரை பாதுகாக்கிறதுக்காக தான் இத்தனை பேர் கைது செய்யறாங்க இல்லைங்களா?
ஒருத்தர் இல்லை, 3 பேர் இருக்கிறார்கள்.
3 பேரா?
3 பேர் இல்லாமல் இந்த சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, ஒருவர் அல்ல. நான் முக்கியமான தகவலை சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து வழக்கறிஞர் அருளை வந்து விசாரித்து தான் நாகேந்திரனுடைய பையன் அஸ்வத்தமனை கைது பண்ணியிருக்கீங்க. அருளை இன்னும் தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும்.
ஏன்
இப்போ நான் சொல்கிறேன், வேலூரில் ஒருத்தர் முருகன் ஒருத்தர், அந்த முருகனுக்கும் அருளுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. எப்படி அது இருக்குன்னு சொன்னால்,
நீங்க சொல்ற மாதிரி அருளுக்கு நெருக்கமான முருகன் இந்த கான்டாக்ட்லாம் வந்து காவல்துறையிட்டு அவர் சொல்லாம இருந்திருப்பாரா? இல்ல நீங்க சொல்ற கோணத்துல இந்த காவல்துறை விசாரணை நடத்தலையா?
விசாரணை இன்னும் நடத்தலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் இன்னும் அந்த காவல்துறை அந்த எஸ்ஏ கேட்டகரியில் இருக்கிற முருகனை அழைக்கவில்லை? எதற்காக அவர்களை விசாரிக்கவில்லை? இவன் அருள் வந்து திருநின்ற ஊரில் அவருக்கு வழக்கறிஞர் அலுவலகம் இருக்குது. வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு மளிகை கடையில் தான் ஓயாமல் நின்று பேசிட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் பேசி. அந்த மளிகை கடைக்காரரையும் கூப்பிட்டு விசாரிக்கணும் இல்லை.
முருகன்று நீங்க ஒரு கேரக்டருங்க உள்ள கொண்டு வர்றீங்க. இந்த விவகாரத்துல முருகனுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்ல இந்த விவகாரத்துல அருள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன விஷயத்துல ஒன்றும் உண்மை வெளியில கொண்டு வரலன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கொலையாளிகள் பயன்படுத்திய இந்த கிறிஸ்டாக்காரை கொடுத்தது வந்து அந்த முருகன் தான் கொடுத்துருக்கான். செல்போனை வீசினீங்கப்பா, செல்போனில் என்னப்பா இருந்துச்சு சொல்லுங்கன்னு சொன்னா இதுவரை சொல்லலையே. அடுத்து கத்தியை கொண்டே போட்டீங்கல்ல ஒரு வீட்டில், அவனை விசாரிச்சிங்க, 3 பேர் திமுக காரனை கைது பண்ணீங்களே கிளை செயலாளர், அது என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் ஆட்டோ டிரைவராக இருந்த இங்க வியாசர்பாடி அவங்க என்ன ஆச்சு? இப்ப மலர்விழியை மறந்துட்டாங்க, அஞ்சலையை மறந்துட்டாங்க, இவங்கெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. நம்பகமான கொலையாளி யார்? நம்பிக்கைக்குரிய கொலையாளி யார்? இயக்கியவன் யார்? இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் என்ன? இதற்கு முன்னால் பணம் கொடுத்தவர் யார்? அந்த பணம் கொடுப்பவர்கள் எங்கிருந்து பணத்தை அனுப்பினார்கள்? யார் மூலமாக கொடுத்தார்கள் என்பதெல்லாம்
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவிக்கு வந்து மிரட்டல் வந்துச்சு. இந்த மிரட்டல் விவகாரத்துல பள்ளித்தாளாளர் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க? பள்ளித்தாளாளருக்கும் இந்த விவகாரத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இல்லை. அது பெரிய நகைச்சுவையா இருக்கிறது. என்னன்னா,
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அவர்களிடம் கேட்போம். வணக்கம் முகில்.
வணக்கம்.
அரசியல் அப்படின்றது வெற்றி தோல்வி அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இருக்கிறது தான் இயல்பாக உள்ளது.
அது வெற்றி
அதிமுகவிட்ட ஒரு கட்டம் திமுக ஜெயிப்பாங்க தோப்பாங்க, இதெல்லாம் இயல்பானது தானே.
இல்லை
இவர் ஒருவருக்காக அதை வந்து முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. ஏன்னு கேட்குறீங்களா? வடசென்னையை பொறுத்தவரை தேர்தலை தீர்மானிக்கிற இடமாக வளர்ந்து கொண்டிருந்தது பகுஜன் சமாஜ். அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ஏன்னா இப்போ நாடாளுமன்ற தேர்தலே இல்லை நாடாளுமன்ற தேர்தலே ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கிகளை அவர்கள் வைத்திருந்தார்கள் வடசென்னை பகுதிகளில்.
எனக்கு அப்படி தெரியல, பெரிய அளவில் வழக்கு தான் தெரியல.
அதனால் அரசியல் படுகொலைக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள், நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் குற்றம் சாட்டவில்லை, அனைத்து கட்சியும் இதில் வந்து அங்கம் வகிக்கிறது. நம்ம எல்லாத்தையும் வந்து புறந்தள்ளிடவும் முடியாது, எல்லாத்தையும் அனுசரிச்சும் வைக்க முடியாது. இந்த விஷயத்தில் வந்து எல்லாரையும் விசாரிக்க வேண்டிய, இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடசென்னையை பொறுத்தவரை மரியாதைக்குரிய அமைச்சர் சேகர் பாபு இருக்காங்க. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை யார் இருக்காங்க? இவர் நம்ம ஜெயக்குமார் இருக்கிறார். நீங்கள் அப்படியே காங்கிரஸ் சார்பில் போய் பார்த்தீங்கன்னா அவர் தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை இருக்கிறார். ஆனால் இது எல்லாமே தீவிரமாக கண்காணிக்கக்கூடிய இடத்தில்தான் அரசியல் தன்மை இருக்கிறது. சரி, தொழில் தன்மை எப்படி இருக்கிறது? நான் என் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இது வந்து ஸ்கிராப்டு நடக்கிற கொலைக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் மட்டுமல்ல. இந்த விஷயத்தில் எனக்கு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது வந்து என்னன்னு சொன்னால், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய தாதா, மிகப்பெரிய ஏதோ ஒரு வகையில் கொள்ளையடிக்கிற ஒரு மிகப்பெரிய தாதா, அந்த தாதான்னு தான் நான் சொல்லணும் அதை. அவர் வந்து யாருன்னா வந்து பலாயிரம் கோடி பணங்களை கையிலே வைத்து கொண்டிருக்கிற ஒரு நபர். அது ஆருத்ராவாக இருக்கட்டும், இன்ன பிற தமிழ்நாட்டை சூறையாடியவர்கள், கொள்ளையடித்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தான் பின்னால் இருந்து இயக்கி இருக்கிறார்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த விசாரணை போகுது, நாகேந்திரனுக்கு காசு யார் கொடுத்தது? சிறையில் உள்ளவருக்கு எப்படி காசு போணுச்சு? சரி, சிறையில் உள்ளவருக்கு காசு போகலை, அவங்க பையனுக்கு அஸ்வத்தமானுக்கு யார் காசு கொடுத்தது? இல்லை அவர்கிட்ட பைசா
இப்போதானே விசாரணை, இப்போ தானே கைது செய்யப்பட்டிருக்காங்க, இதுக்கப்புறம் தானே விசாரணைக்கு.
என்னன்னா, நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், நீங்கள் வந்து சம்பவம் செந்திலுக்கு யார் காசு கொடுத்ததுன்னு கேட்டிங்கல்ல, அதற்கு முன்னாடி வந்து புன்னைப்பாலாவுக்கு காசு யார் கொடுத்ததுன்னு கேட்டிங்கல்ல, இப்போ நாம் திருப்பி இந்த கேள்வியை ஏன் கேட்க மாட்டீங்கன்னு நான் கேட்குறோம். இப்போ வந்து அஸ்வத்தாமனுக்கு வந்து பல கோடி பேரம் பேசப்பட்டது, அந்த பல கோடி ரூபாய் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற விசாரணையை நீங்கள் நடத்துவீங்களா? இதுவரை பாருங்கள், புன்னைப்பாலாவுக்கு காசு கொடுத்தது யாருன்னு காவல்துறை அறிவிக்கலை. ரெண்டாவது, அஞ்சலைக்கு எப்படி காசு வந்துச்சுன்னு யாரும் அறிவிக்கலை. மலர்கொடிக்கு எப்படி காசு வந்துச்சுன்னு இந்த காவல்துறை அறிவிக்கலை. இன்னைக்கு வந்து ஸ்கிராப்பில் வந்து இருக்கிற அந்த மணி போன்றவர்களெல்லாம், மணலி மணி போன்றவர்களுக்கெல்லாம் அவங்க வீட்டில் 10 லட்ச ரூபா பணம் எடுத்திருக்காங்க. அப்போ இவர்களுக்கு இல்லை. இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்லவா, திருச்சியிலிருந்து புதுக்கோட்டையை நோக்கி போகிற போது புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் வந்து திருவரங்குளம் காட்டுக்குள்ளே வச்சு ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணாங்க, துறை என்கிற துரைசாமியை. அவங்க வீட்டில் நேற்று வந்து வருமான வரித்துறை உள்ளே நுழைஞ்சு 10 லட்ச ரூபா இல்லையா எடுத்திருக்காங்க. இப்போ இந்த இதெல்லாம் 10 லட்ச ரூபா ஒரு பணமாக எடுத்திருக்காங்க. அப்போ இதெல்லாம் எப்படி எங்கேருந்து யாரால் கொடுக்கப்பட்டது, எப்படி வந்து இப்போ அந்த 10 லட்ச ரூபா எடுத்ததற்கு பின்னணியில் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் என்ன, அதை பற்றி காவல்துறை விசாரிக்குமாங்கிறது தெரியல. அப்போ இங்கே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணலி புதூர் மணிக்கு வந்து இப்போ வீட்டில் 10 லட்ச ரூபா பணம் எடுத்தார், அதற்கு யார் பணம் கொடுத்தது என்பதை இதுவரை காவல்துறை விசாரிக்கல. அப்போ தொடர்ச்சியாக இப்படியே ஒன் பை ஒன்னா விட்டு விட்டுட்டு கடந்து கடந்துட்டு போயிட்டே இருக்காங்களே ஒழிய அதற்கான தீர்வு என்ன என்பதை இதுவரை காவல்துறை தெளிவாக விளக்கவில்லை. ஒன்று, விசாரணை எந்த கோணத்தில் செல்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக எல்லா பத்திரிகைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. இது வந்து என்னன்னா, இருக்கிற முக்கியமான குற்றவாளிகள் தப்பிப்பதற்கும் மறைந்திருக்கிற குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்குமான முயற்சிகள் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் இந்த அப்டேட்டு கொடுக்குறோம், இந்த அப்டேட்டு படி தான் போய்கிட்டு இருக்கு, நீங்கள் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்கிறது மாதிரியே இருக்குது. ஆக ஏ குற்றவாளி யார், பி குற்றவாளி யார், சி
இப்போ நீங்க சொல்றது மாதிரி A1 குற்றவாளி முக்கியமான ஒரு நபர் இருக்கிறாரு, அவரை பாதுகாக்கிறதுக்காக தான் இத்தனை பேர் கைது செய்யறாங்க பார்த்தீங்களா?
ஒருத்தர் இல்லை, 3 பேர் இருக்கிறார்கள்.
3 பேரா?
3 பேர் இல்லாமல் இந்த சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவர் அல்ல, 3 பேர் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிறார்கள். இந்த 3 பேரை குறிவைத்து இந்த சிபிசிஐடி விசாரிக்குமா என்கிற சந்தேகம் தொடர்ச்சியாக நம்மளுக்கு எழுகிறது. அதற்கு காரணம் என்னன்னா,
இல்ல, அந்த கோணத்தை நோக்கி தானே நகர்ந்து போற மாதிரி இருக்கு வழக்கு. ஏன்னா சரியான திசையில போற மாதிரி தானே தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு நபர்கள் முக்கிய நபர்கள் கைது செய்யப்படுறாங்க, கட்சி பேதம் இல்லாம கைது செய்யப்படுறாங்க.
இல்லை நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இல்லை அதெல்லாம் சரிதான், இல்லை அதெல்லாம் சரிதான்.
இதுல எல்லாம் எதுவுமே இது இல்லையே.
இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் வந்து திருவேங்கடத்தை எங்கே ஒன்று பண்ணீங்களே, அவன்கிட்ட இருக்கிற மற்ற விஷயங்களை இனிமே எப்பொழுது நீங்கள் விசாரிக்க போகிறீங்க? இப்போ நான் நம்மளுக்கு கிடைத்திருக்கிற சில தகவல்கள் என்ன வந்திருக்குன்னு சொன்னால், நான் முக்கியமான தகவலை சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து வழக்கறிஞர் அருளை வந்து விசாரித்து தான் இப்போ வந்து நாகேந்திரனுடைய பையன் அஸ்வத்தமனை கைது பண்ணியிருக்கிறீங்க. அருளை இன்னும் தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும்.
ஏன்
இப்போ நான் சொல்கிறேன், வேலூரில் ஒருத்தர் முருகன் ஒருத்தர், இவர் வந்து ஒரு தென் தமிழகத்தினுடைய முக்கியமான சாதிய தலைவருக்கு ஒரு பாதுகாவலர். எப்போதுமே அவர் காவல்துறையை சார்ந்தவர். இந்த காவல்துறையில் இருக்கிறவங்க ஒரு தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அவங்க அவங்களோடவே ஐக்கியமாயிருவாங்க. அதானே நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு வர. அப்போ தென் தமிழகத்தில் இருக்கிற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு சாதிய தலைவருக்கு அந்த முருகன் என்பவர் காவல்துறை அதிகாரியாக பணி செய்கிறார். ஒரு எஸ்ஏ கேட்டகரியில் உள்ள ஒரு நபர். அந்த முருகனுக்கும் அருளுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. எப்படி அது இருக்குன்னு சொன்னால், காரை வாங்கி விற்பனை செய்வதில் 2 பேரும் கில்லாடிகள். அதில் சில லட்சங்கள் பணம் பார்த்துருக்காங்க. முதல்ல அருள் வந்து ஆயிரத்துக்கும் லட்சத்துக்கு தான் ஓடி ஓடி தெரிஞ்சிருக்கிறார். இப்போ இந்த கொலை என்பது நடப்பதற்கு முன்னால் 6 மாதங்களுக்கு பிறகுதான் அவர் செல்வாக்கோட வாழ்ந்திருக்கிறார் என்பதை காவல்துறை தான் அறிவிச்சிருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த வேலூர் காவல்துறையை சேர்ந்த முருகனை விசாரிக்கப்பட வேண்டும், அருளுடைய நெருங்கிய கூட்டாளி. இப்போ அருள் ஏன் அந்த முருகன் பேரை இதுவரை வந்து காவல்துறையிட்ட சொல்லலையா, சொல்லியும் விட்டுட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரி, அந்த முருகனை விசாரித்தால் தென் தமிழகத்தில் இருக்கிற ஒரு சாதிய தலைவருக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார் என்றால் அப்போ அவர்கிட்ட ஏதோ ரகசியம் மறைந்திருக்கிறது என்கிற கோணத்தில் தயவு செய்து சிபிசிஐடி விசாரிக்கணும். நம்மளுக்கு கிடைத்திருக்கிற தகவலை நம்ம சொல்கிறோம். ஆக இதையெல்லாம் கடந்து விட்டு இன்னும் அருளை நீங்கள் ஏற்கனவே 5 நாள் எடுத்தீங்க, அடுத்து ஒரு 3 நாள் எடுத்தீங்க, இப்போ ஒரு 5 நாள் எடுத்துருக்கீங்க. இந்த 13 நாள் கஸ்டடியில் அருள் வந்து இன்னும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது.
சரி, இப்போ நம்ம இன்னொன்று சொல்லுவோம். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் செயலாற்றிய ஒரு நபர் வந்து இதில் கைதாகிருக்கிறார், வழக்கறிஞர் ஹரிஹரன்.
வழக்கறிஞர் ஒருத்தர் ஹரிகரன்
இப்போ அந்த ஹரிஹரன் வந்து என்ன செஞ்சார், செல்போன்லாம் உடைச்சி தண்ணிக்குள்ளே வீசினார். அதெல்லாம் வந்து ஆமாம், அதெல்லாம் எடுத்தோம்னு சொன்னாங்க.
கொசஸ்தலை ஆற்றுல எடுத்தோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
அது எந்த நிலைமையில் இருக்குது, இதுவரை நீங்கள் அறிவிச்சிருக்கிறீங்களா? அதுலேருந்து என்னென்ன எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் இப்போ என்னென்னா கேட்டால் என்ன சொல்லுவீங்க, ரகசியங்களை நாங்கள் வெளியிட முடியாதுன்னா இவ்வளவு ரகசியங்கள் எப்படி வெளியில் வருது?
இப்போ அருள், நீ சொல்கிற மாதிரி அருளுக்கு நெருக்கமான முருகன் இந்த கான்டாக்ட்லாம் வந்து காவல்துறையிட்டு அவர் சொல்லாமல் இருந்திருப்பாரா? இல்லை நீங்கள் சொல்கிற கோணத்தில் இந்த காவல்துறை விசாரணை நடத்தலையா?
விசாரணை இன்னும் நடத்தலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் இன்னும் அந்த காவல்துறை அந்த எஸ்ஏ கேட்டகரியில் இருக்கிற முருகனை அழைக்கவில்லை, எதற்காக அவர்களை விசாரிக்கவில்லை? விசாரிக்கணும்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார். அது மட்டும் இல்லை, இவன் அருள் வந்து திருநின்ற ஊரில் அவருக்கு வழக்கறிஞர் அலுவலகம் இருக்குது. வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு மளிகை கடையில் தான் ஓயாமல் நின்று பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் பேசி. இப்போ அந்த மளிகை கடைக்காரரையும் கூப்பிட்டு விசாரிக்கணும்ல, இதெல்லாம் இருக்குல்ல. இப்போ அருள் வந்து அதாவது ரகசிய உறவு ஒன்று இருக்கும், வெளிப்படையான உறவு ஒன்று இருக்கும். ஒரு அதைத்தான் அப்படி தான் அவன் வச்சுருப்பாங்க அவங்க. இந்த ரகசிய உறவில் முருகன் இருக்கிறாரு, வெளிப்படையான உறவில் அந்த மளிகை கடைக்காரர் இருக்கிறாரு. அப்போ இவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கலைன்னு சொன்னால் இது எந்த போக்கில் நீங்கள் விசாரிக்கிறீங்க அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். இதுதான் இப்போ என்னென்னா, அருளை இன்னும் நலமாக விசாரிக்க வேண்டும், பலமாக விசாரிக்க வேண்டும். அவரை விசாரித்தால் எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். அவன் தான் வந்து
இல்லை, இப்போ முருகன்று நீங்கள் ஒரு கேரக்டருங்க உள்ளே கொண்டு வர்றீங்க. இந்த முருகனுக்கு இந்த விவகாரத்தில் முருகனுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை இந்த விவகாரத்தில் அருள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன விஷயத்தில் ஒன்றும் உண்மையை வெளியில் கொண்டு வரலன்னு நினைக்கிறீங்க?
இல்லை கொலையாளிகள் பயன்படுத்திய இந்த கிறிஸ்டாக்காரை கொடுத்தது வந்து அந்த முருகன் தான் கொடுத்துருக்காப்புல. கொலையாளிகள் வந்து இருசக்கர வாகனத்தில் முழுமையாக பயணிக்கலை. அவங்க அண்ணனை வெட்டி கொன்ன அடுத்த அவங்க வந்து வந்து திருநின்ற ஊரில் இருந்து அவங்க காரில் தான் பயணிச்சுக்கணும். பல இடங்களுக்கு காரில் போய் அந்த கத்தியை தூக்கி கொண்டே போட்டது, மற்ற விஷயங்களுக்கு கைபேசியை தூக்கி போட்டது எல்லாமே இருசக்கர வாகனம் இல்லை, காரில் தான் போயிட்டு எல்லாம் பண்ணி. இந்த காரை கொடுத்தது அந்த முருகன். அந்த முருகன் அப்போ ஏன் அவரை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள இன்னும் கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தயவு செய்து விசாரிக்கணும்னு தான் நம்ம கேட்குறோம். ஆக இதில் காவல்துறையும் சம்மந்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கோணத்தில் இதை விசாரிக்கணும். நீங்கள் அரசியல்வாதிகள் மட்டுமே வந்து இந்த கொலை வழக்கில் வந்து உள்ளே வர்றாங்கன்னு நீங்கள் நினைக்கிறது தப்பு. இதற்கு பின்னால் காவல்துறையை சேர்ந்த சில நபர்கள் எப்படி வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா, அண்ணனை கொலை செய்வதற்கு முன்னால் செம்பியம் காவல் நிலையத்தில் ஊர்காவல் படையில் வேலை செய்த ஒரு நபரை உள்ளே கொண்டு வந்தாங்களா இல்லையா? இப்போ அது எந்த நிலைமையில் இருக்குது அந்த விசாரணை? ஏன் அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரல? அப்போ இது போன்ற விடயங்களை தவிர்த்து விட்டு காவல்துறை தொடர்ச்சியாக இப்போ என்னன்னா ட்ரெண்டிங் ஆக்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு விஷயத்தை ட்ரெண்டிங், இன்னைக்கு ஒருத்தரை கைது பண்ணால் அது ஒரு ட்ரெண்ட் ஆகுது.
அதை செய்தியாக்கி அந்த கோணத்திலேயே விசாரணை போகுதுங்கிற மாதிரி கொண்டு வந்து
மக்களை வந்து அந்த கோணத்திலே அப்படியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இப்போ நீங்களும் கேள்வி கேட்குறீங்க. ஆனால் மறைந்திருக்கிற மர்மங்கள் ஏன் இதுவரை வெளியாக்கப்படவில்லை? நான் தான் நம்ம தான் வைக்கிறோம்ல, செல்போனை வீசினீங்கப்பா, செல்போனில் என்னப்பா இருந்துச்சு சொல்லுங்கன்னு சொன்னால் இதுவரை சொல்லலையே. அடுத்து கத்தியை கொண்டே போட்டிங்கல்ல ஒரு வீட்டில், அவனை விசாரிச்சிங்க, 3 பேர் திமுக காரனை கைது பண்ணீங்களே கிளை செயலாளர், அது என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் ஆட்டோ டிரைவராக இருந்த இங்கே வியாசர்பாடி அவங்க என்னாச்சு? அதற்கு பிறகு அதை ஒட்டிய ஒரு 2-3 பேரை கைது பண்ணீங்க, அவங்க என்னாச்சு? இப்போ மலர்விழியை மறந்துட்டாங்க, அஞ்சலையை மறந்துட்டாங்க, இவங்கெல்லாம் என்னாச்சுன்னே தெரியல. பிடிச்சாங்க, சிறையில் அடைச்சாங்க, உள்ளே வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட 50 லட்சம் பணம் பறிமுதல் பண்ணாங்க, இவங்கள்ட்ட 50 லட்சம் பணம் பறிமுதல், அது என்னாச்சு? அது வெளிச்சத்துக்கே வரல. ஆக ஒவ்வொரு செய்திகளையும் மூடி மறைத்து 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 புதிய செய்திகளை உருவாக்கி மக்களை திசை திருப்புகிற வேலையை தான் சிபிசிஐடி செய்து கொண்டிருக்கிறதோ என்கிற எண்ணம், சந்தேகம் நமக்கு வலுவாக இருக்கிறது. ஆனால் இது முறையான விசாரணை இல்லை, கண்டிப்பாக இல்லை, 100% இல்லை. தெளிவான விசாரணை தேவைப்படுகிறது. ஆகையால் தான் நான் பேசி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கூட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஆனந்தன் அவர்களுடைய தலைமையிலே வள்ளுவர் கோட்டத்தில் பிரம்மாண்டமான ஒரு நீதி கேட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த கட்சிக்கும் தெரியுது உண்மையான குற்றவாளிகள் மூடி மறைக்கப்படுகிறார்கள், அது வெளிச்சத்துக்கு வரணும், வெளிச்சத்துக்கு வரணும்னு அவங்களும் ஏன் தொடர்ச்சி அதை அவர்களுடைய விஷயத்தில் நம்ம முரண்படுறோம். அவங்க சிபிஐ விசாரணை கோர்றாங்க, சிபிஐ வந்தாலும் இங்கே வந்து விளக்கு வைக்க போகிறதில்ல, நம்மளுக்கு தெரியும். சிபிசிஐடியும் இப்போ விளக்கு வைக்க போகிறதில்ல, நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ரெண்டு பிரிவின் மேலேயே நம்மளுக்கு நம்பகமும் இல்லை. ஏன் ஏற்கனவே சிபிஐ வந்து ராமஜெயம் கொலை வழக்காக இருக்கட்டும் அல்லது சங்கரசுப்பு மகன் படுகொலையாகட்டும் என்ன தீர்வு அடைஞ்சிருக்கு சொல்லுங்க பார்ப்போம், எதுவுமே கிடையாது. இப்போ சிபிசிஐடி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வேங்கவையில் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்குது, அல்லது வந்து கனியாமூர் பள்ளி தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் என்ன தெளிவான அறிக்கை கொடுத்துருக்கு. ஆக இவர்கள் எல்லாம் நம்பகத்தன்மையற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒருவேளை அது ஒரு குழு, இது ஒரு குழுவாக இருந்தாலும் கூட இந்த குழுவில் பணியாற்றக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நேர்மையாக, திறம்பட அல்லது வலிமையாக செயல்படுகிறார்கள் என்ற எண்ணம் உதிக்குமே ஆனால் அந்த எண்ணத்திலும் தப்பு இருக்கிறது. திருவேங்கடம் படுகொலை என்பது ஏற்க முடியாததாக இருக்கிறது. ஏன் அவரை நீங்கள் சுட்டீங்க? முக்கிய குற்றவாளியாக கருதப்படுகிறவரை வந்து நீங்கள் தான் சுட்டு கொண்டிருக்கிறீங்க. அவரை வந்து பக்குவமாக அதை கையாண்டிருக்கலாம். அவரே சுட்டிருந்தா கூட நீங்கள் வந்து எத்தனை தடவை சுடுவாருன்னு நினைக்கிறீங்க? நாட்டு துப்பாக்கியில் எத்தனை, ஒரு 6 தோட்டா வச்சு சுடுவார், அதுக்கப்புறம் அவரே அடங்கி போயிடுவார். அப்போ அதற்கு பிறகு காவல்துறை வந்து தன் கடமையை தெளிவாக செஞ்சிருக்கலாம், சுட்டுக்கொள்ள வேண்டிய அவசிய தேவை இல்லை. ஆகையால் இந்த வழக்கிலே திருவேங்கடம் என்கவுண்டர் என்பது முற்றிலுமாக அந்த திருவேங்கடத்தோடு இந்த வழக்கு முடிந்து போய்விட்டதோ. இன்றைக்கு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இவ்வளவு பேரையும் கைது பண்ணி விசாரித்திருக்கிறதே ஒழிய நம்பகமான கொலையாளி யார், நம்பிக்கைக்குரிய கொலையாளி யார், இயக்கியவன் யார், இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் என்ன, இதற்கு முன்னால் பணம் கொடுத்தவர் யார், அந்த பணம் கொடுப்பவர்கள் எங்கிருந்து பணத்தை அனுப்பினார்கள், யார் மூலமாக கொடுத்தார்கள் என்பதெல்லாம் இன்னும் வரையறுத்து சொல்ல முடியாத அளவிற்கு சிபிசிஐடி வந்து திகைத்து போய் நிற்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். இப்போ சம்பவம் செந்தில நீங்கள் வந்து பாருங்க, இந்த இப்போ சம்பவம் செந்தில மறந்துட்டாங்க, சீசிங் ராஜான்னு ஒரு கேரக்டர் உள்ளே வந்துச்சு, அதையும் மறந்துட்டாங்க. இப்போ அஸ்வத்தமன், நான் இதில் என்ன காவல்துறை கொண்டு வருதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னால், அஸ்வத்தமன் அவர்களும் நீங்கள் குறிப்பிட்டதை போல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார். அவர் வந்து மாமான்னு கூப்பிட்ற அளவுக்கு பழக்கம் இருந்திருக்கு. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், இரண்டு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். இப்போ காவல்துறை சிபிசிஐடி என்ன நினைக்குதுன்னு சொன்னால், ஒரே சமூகத்துக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை முடிக்க பார்க்குதா, அல்லது நீங்கள் அந்த நிலப்பிரச்சனைன்னு சொல்லி, நான் என்ன கேட்குறேன்னா, நிலப்பிரச்சனை அவரே கூப்பிட்டு சொல்லிக்கிறாரு, நீங்கள் அப்பா அவர் நம்மளுக்கு வேண்டப்பட்டவர், அது தேவையில்லை, நீங்கள் ஒதுங்கிங்க, மற்ற விஷயங்களை பாருங்கன்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு காவல்துறை தான் சொல்லுது. இப்போ ஆனால் அது ரெக்கார்ட் பூர்வமாக இருக்கா? இல்லை. ஒப்புதல் வாக்குமூலத்தின் வந்து என்ன செஞ்சிருவாங்க, பதிவு பண்ணியிருப்பாங்க அதை. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவனுடைய கைபேசியை சோதனையிட்டதுண்டா? யார் யார் தொடர்பில் இருந்தாங்க, அந்த கைபேசிக்குள் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, யார் யாரிடம் அந்த கொலையாளிகள் என்று கருதக்கூடியவர்கள் யாரேனும் அண்ணனோடு தொடர்பு எடுத்திருக்கிறார்களா, இதெல்லாம் வந்து காவல்துறை ஆய்வு பண்ணணும். அதை பண்ணியிருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ அதெல்லாம் வெளியிட விடலை. இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த கொலையை ரவுடிகள்லாம் சேர்ந்து ஒரு ரவுடியை கொன்றார்கள் என்று சொல்ல வருகிறதா காவல்துறை, அல்லது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு பெரிய லீடர், எல்லா ரவுடிகளும் சேர்ந்து தான் அவரை வெட்ட முடிஞ்சது அப்படின்னு இந்த காவல்துறை சொல்ல வருதா, அல்லது சும்மா ஏதோ கீரி பிள்ளை மாதிரி வந்தானுங்க, 4-5 பேர் வந்தானுங்க, பொசு பொசுன்னு வெட்டிட்டு ஓடிட்டானுங்க, அந்த அளவுக்கு தான் தரக்குறைவாக அவர் வாழ்ந்திருக்கிறாருன்னு இந்த சிபிசிஐடி சொல்ல வருகிறதா? இதெல்லாம் எதிர்நோக்கி இருக்கிற கேள்விகள் எல்லாவற்றிற்கும் சிபிசிஐடி பதில் சொல்லி தான் ஆக வேண்டும். ஏன் நம்ம வந்து திருப்பி திருப்பி இதை சொல்கிறோம்னா, ஒரு நேர்மையான விசாரணை நீங்கள் நடத்தினாலும் கூட ஒளிந்திருக்கிற மர்மங்களை உடனுக்குடன் மக்கள் மன்றத்தில் தெரிவிக்க வேண்டும். ஏன்னா கொதிச்சு போயிருக்காங்க எல்லாருமே இந்த விஷயத்தில். அதனால் நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னு சொன்னால், சிபிசிஐடி கடந்து போன மனிதர்கள், கைது செய்யப்பட்ட மனிதர்களை ஏன் வாயை திறக்க மறக்கிறது, புதுசு புதுசாக உள்ளே கொண்டு வருகிறீர்கள்? இப்போ 22வது குற்றவாளியாக அஸ்வத்தமன் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ வந்து 23வது குற்றவாளியாக நான் சொல்கிறேன், நாளைக்கோ நாளை கழிச்சோ வந்து அதே நாகேந்திரனுடைய இரண்டாவது மகனாக பாரதிய ஜனதா கட்சியிலே முக்கிய பொறுப்பிலே இருக்கிற அஜித் ராஜாவை கூட இவங்க கைது பண்ணி 23வது குற்றவாளியாக கொண்டு வருவதற்கு ஒன்றும் நேரமாகாது.
பயணிக்கிற அஜித் ராஜாவா?
அதுக்கப்புறம் 24வது குற்றவாளியாக இவங்க தாயாரையும் கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓ, அது இதுக்குள்ளே தான் சுற்றுவாங்க அப்படின்றீங்களா?
ஆமாம், இதுக்குள்ள தான் சுற்றுவாங்க. அப்போ இதை தாண்டிய விசாரணை தேவைப்படுகிறது. இந்த இவர்களெல்லாம் செய்தார்கள் என்று காவல்துறை உறுதியாக சொல்லலை, நம்மளும் சொல்லலை. ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இவர்களை கூப்பிட்டு விசாரித்தார்கள், அதில் ஏதோ கொஞ்சம் குழு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அஸ்வத்தமனை இயக்கியதும் நாகேந்திரனை இயக்கியதும் யார்? இதுக்கு காவல்துறை தெளிவான விளக்கம் சொல்லி ஆக வேண்டும். நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறேன், சீசிங் ராஜா சம்பவம் செந்தில் அது என்ன ஆணுச்சுன்னு இன்னைக்கு வர தெரியல. ஏதோ மும்பையில் வந்து பதுங்கியிருப்பதாகவெல்லாம் செய்தி சொல்லுகிறது.
மும்பைக்கு ஒரு தனிப்படை விரைஞ்சிருக்கு அப்படின்லாம் ஒரு செய்தி வருது.
அதை ஏதோ பரபரப்பை உருவாக்குவதற்கு இவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி சீசிங் ராஜாவை நாங்கள் கிட்ட நெருங்கி விட்டோம்னாங்க. அடுத்த நாள் சொன்னாங்க, இல்லை அவர் காரில் எல்லாம் தப்பிச்சு போயிட்டார். ஒரு என்னென்னா ஒரு கிளைமேக்ஸை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க அவங்க. இது சரியான போக்கு அல்ல. உண்மையான குற்றவாளிகளை இன்னொன்று சொல்கிறேன், காவல்துறைக்கு நீங்கள் வெளிப்படைத்தன்மையோடு இந்த வழக்குகளை இவ்வளவு பேரை கைது பண்ணி நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னு நீங்கள் அறிவிக்கிறீங்களா, தயவு செய்து சொல்கிறேன், ரகசியமாக ஒரு டீமை வைத்து உண்மை குற்றவாளிகளை உலகத்திற்கு சொல்லாமலேயே கண்டுபிடித்து இறுதியிலாவது நீங்கள் மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து உண்மை குற்றவாளி இந்தா இருக்கிறான்னு சொல்லி அறிவிங்க. தயவு செய்து சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போக்கை காட்டி கொண்டிருக்கிறீர்கள். இந்த போக்கு சரியானதல்ல. இது வந்து இது அணுகுமுறை அல்ல. இது எல்லாமே இவர்கள் வெளியிடுவது எல்லாம் சட்டத்திற்கு புறம்பாக கொலையாளிகள் சட்டத்தை விட்டு தாண்டி மீறி தப்பிப்பதற்கான வழிகளை காவல்துறையே உருவாக்குகிறதோ என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. இந்த சந்தேகத்திற்கெல்லாம் மிக விரைவில் சரியான தீர்ப்பாக உண்மை குற்றவாளிகளை உலகத்திற்கு சொல்ல வேண்டும்.
நிச்சயமாக இப்போ இந்த விவகாரத்தோட இடையில வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவிக்கு வந்து மிரட்டல் வந்துச்சு. அவருடைய குழந்தைக்கும் சேர்த்தே மிரட்டல் வந்துச்சு. இந்த மிரட்டல் விவகாரத்தில் பள்ளி தாளாளர் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க? பள்ளி தாளாளருக்கும் இந்த விவகாரத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை, அது பெரிய நகைச்சுவையாக இருக்கிறது. என்னென்னா, கார் டிரைவர் ஒருவனுடைய முகவரியை எடுத்து வந்து படூர் முகவரியை போட்டு அதை பிரிண்ட் அவுட்டு எடுத்து தட்டச்சு எடுத்து வந்து அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. முதல்ல பள்ளி தாளாளருக்கு அண்ணனுடைய முகவரி எப்படி தெரியும்? ஒரு கேள்வி இருக்குது. இப்போ எனக்கெல்லாம் பழகுன எனக்கே வந்து அண்ணன் தங்கி இருக்கிற முகவரி எனக்கு தெரியாது. அப்போ ஒரு பள்ளி தாளாளருக்கு எப்படி அந்த முகவரி தெரியும்? ஒன்று. ரெண்டாவது, அந்த பள்ளி தாளாளருக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? ஏன் அவர் வந்து இந்த மிரட்டல் கடிதத்தை விடணும்? இது என்னென்னா, மூளை இல்லாதவனுக்கு சொல்லுகிற ஏதோ ஒரு விஷயமா இப்போ காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது. ஏன் பள்ளித்தாளரை வந்து மிரட்டல் கடிதம் விடணும்? இதுக்கான காரணம் என்ன? ஏன் இந்த சம்பவத்தை ஏன் ஒரு பள்ளித்தாளர் என்பது முட்டாளாவாக இருப்பான்? பரபரப்பாக தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கிற, குறிப்பாக இந்தியாவிலேயே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு பரபரப்பான வழக்கில் எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழலில் வந்து நீங்கள் வந்து ஒரு பள்ளித்தாளர் வந்து ஒரு மிரட்டல் கடிதம் எழுதினார்னு சொல்லி போட்டிருக்குங்க. இன்றைக்கி வந்து அவரை கைது பண்ணி விசாரணை வளையத்தில் கொண்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இது மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்குது. எதற்காக எழுத வேண்டும்? எதற்காக அவர் போட வேண்டும்? இப்போ அவரையும் வந்து கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க, விசாரிக்கிறதாக சொல்கிறாங்க. இதுவும் ஏதோ போக்கு காட்டுவதை போலத்தான் இருக்குகிறது. காவல்துறை ஏதோ திசை திருப்புகிற வேலையில் பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி கொண்டு வருகிறது. இதெல்லாம் நம்பகத்தன்மையற்றதாக இருக்கிறது. உண்மையான விடயங்களை உலகத்திற்கு சொல்ல உறுதியான நடவடிக்கையை காவல்துறை செய்ய வேண்டும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் எடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.